ஆஹா மீன் தூக்கின்னு இருக்குது தூக்கத்துலேயே பிடிச்சி தூக்கிருவனுடா வா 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 சீகிரும் அட வந்துட்டுட ஆ வருதுடா வருதுடா கெட்டா வருதுடா வந்தன அள்ளிருவோடு தான் தண்ணிக்குள்ளே இறங்காம எப்படியோ தூக்கிடுனோம் வா வா அட வா ஏன் அன்னை கொஞ்ச தூரம் வந்துரும் அண்ணன் தூக்கிற ல பக்கம் அப்படியே பிடிச்சி கில்லடாய் மல்லியோடு முடியல <laughs> <laughs>

பின்னாடியா ஃபாலோ பண்ணுறது சூப்பராக தான்டா இருக்கு ஃபாலோ பண்ணிடுவேன் தான் ராக்கய்யா ராக்கய்யா என்னய்யா உன்னை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க பாரு என்னை அவன் ஃபாலோ பண்ண போறான் சும்மா ஏன் ஆஹா ஆமா நம்மள ஃபாலோ பண்ணுற மாதிரி தானே தெரியுது யாரா இருக்கும் முனியாண்டி முனு சாமி கண்ணப்பன் பாத்திரம் அஜித்தோ டேய் நீ ரோய் பூச்சா பாஜி வந்துடியா சீரோ சீரோ அச்சுடியா சீரோ உண்டய்யா கீழே வச்சியா ஐயோ வச்சிடுறான் ஐயையே இப்படி சோறு சோறு நல உனக்கு வெக்கமா இல்ல வெக்கமா வா வீட்டுக்கு என்னைக்கு வந்தனோ அன்னைக்கே அந்த தலைய சுத்தி கடைச்சிவிட்டேன் வைச்சோ பாத்தேன் ம் சோறு நா சட்டிதின் பா கேட்க மாட்டான் டேய் மொத்தத்தையும் சாப்பிட்ருவியா நீங்கள் வையுங்கப்பா இப்ப எப்படி சாப்பிட்ற மாருங்க யார் பெல் அடிக்கிறது இருடா பார்த்துட்டு வந்துடுறேன் நீங்க பாருங்க பாஸ் நான் இதை பார்த்துக்கறேன் அஜிஜோ யார் நீங்களா டே மணி காப்பாற்றுறோம் அஜிஜோ இந்த நேரத்தை பார்த்து தான் திருடிங்க வரணுமா பாய் ஒரு அஞ்சு நிமிஷம் சம்மலிங்க அள்ளி போட்டு வந்துடுறோம்

டேய் வெளில இருக்குன்னு ஓவரா ஆடாதரா அப்படிதான்டா ஆவா என்னடா பண்ணுவ அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ மாட்னியா ஓவர் ஆட்டான் அடிச்சு டேய் காதற காதுற வலிக்குற ப்ளீஸ் ஓடுற ஓடுற மாட்டிக்கு நார் ஒத்தி வர காப்பாத்தணும் ஒத்தி வர காப்பாத்தணும் ஏகா கொஞ்சோண்டு குடுக்கா பற அந்த பக்கம் திரும்பிச்சே ஆஹ் இது வேலை கேவாதே போய் வாய்க்க பக்கத்துல உட்கார்றோம் ஏகா ப்ளீஸ் கொஞ்சோண்டு குடுக்கா இல்லனா வெயிட்டல புடிங்கங்க சொன்னா கேளுங்க

ஓனர் கரோடு வாயில் வச்சு விளாடுறா விளாட்டம் ஏய் எங்க போடுங்கற அதான் வச்சுட்டுல போ போ சாப்பிட்டுக்கிற மாப்பிளா நேத்து விளையாட்டு சூப்பரா இருந்துச்சுல ஆமாளை ஆயிடுச்சு மாப்பிள எவனோ அளவு எடுக்கிறான் வேற யார் அந்த வீணா போன வெள்ளைம்தான் என்ன சைஸ் என்ன பெருசா இருக்கான் சீக்கிரம் வாடா சாப்பிடணும் மாப்பிள இவன் சொல்ல தாங்க முடிய மாப்பிள என்ன மாப்பிள பண்ணலாம் மூக்குள்ளேயே கொத்து போட்டு விட்டுறேன் அப்போதான் அப்பதான் அமைதியா இருப்பான்

நேற்று தான் என் வீட்டை பக்கம்லாம் வரக்கூடாதான்னு கிளிப்புளுக்கு சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு வந்தேன் இன்னைக்கு கண்ணை தொடச்சது என் வீட்டில் தாண்டா உக்காந்துருக்கான் இந்த ஜென்மத்தெல்லாம் என்ன பண்ணுறது ஆஹா மச்சம் வரக்கூடாதுன்னு சொல்லியும் நம்ம வந்து உக்காந்துருக்கோம் மச்சான் என்ன பண்ணிட்டு இருக்கான் பத்தி பார்வை தீயாவில் இருக்கு என்ன பண்ண போறானோ இனிமே நீ என் வீட்டுக்கு தேவையில்லடா அப்படா ஏதே தேவையில்லையா அப்படிலாம் சொல்றதுக்கு நான் உனக்கு பர்மிஷன் கொடுக்கலையே அப்படி இருந்தே நீ என்னை வெளியே போக சொல்றேன் 早起きまー <laughs> <laughs>